Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று மகாளய பக்ஷமானது ஆரம்பிச்சிருக்கு. இந்த நாள்ல முன்னோர்களை எவ்வாறு வழிபட வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மகாளயபட்சம். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில எந்த விதமான தங்குதடையும் இல்லாமல் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்க வேண்டும், வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளையும் பெற வேண்டும், குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாக வேண்டும் என்றால் கண்டிப்பாக குல தெய்வத்துடைய அருளும் முன்னோர்களுடைய அருளும் அவர்களுக்கு இருக்க வேண்டும். குலதெய்வத்துடைய அருள் கிடைக்க குலதெய்வ வழிபாடு செய்வோம். வருடத்திற்கு ஒரு முறை குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று பொங்கல் வைத்து குடும்பமாக குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வருவோம். முன்னோர் வழிபாடு ரொம்பவே முக்கியமானது. முன்னோர்களின் அருளை பெறுவதற்கு ஒரு உகந்த நாள் தான் அமாவாசை நாள். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையில முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்து தானங்களை செய்வதன் மூலம் முன்னோர்களின் அருளை நம்மால் பெற முடியும். அப்படிப்பட்ட முன்னோர்கள் நம்ம வீடு தேடி வரக்கூடிய நாட்கள் தான் மகாளயபட்ச நாட்கள். இந்த நாட்கள்ல நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையில முன்னோர்களை வழிபடாதவர்கள் இந்த மூன்று அமாவாசைகளை தவறவிடக்கூடாது. அது தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதம். இந்த மாதங்கள்ல வரக்கூடிய அமாவாசை நாட்கள்ல கண்டிப்பாக முன்னோர்களை வழிபாடு செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையை மகாளய பட்ச அமாவாசை என்று கூறுவதுண்டு. இந்த அமாவாசைக்கு முன்பாக இருக்கக்கூடிய பதினைந்து நாட்களும் மகாளய பட்ச காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதினைந்து நாட்களும் நம்மளுடைய முன்னோர்கள் நம் வீடு தேடி வந்து நம்முடன் இருப்பார்கள் என்பது ஒரு ஐதீகம். அந்த வகையில இந்த வருடத்துல செப்டம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று நம்ம அந்த மகாளய பட்சத்தை தொடங்குகின்றோம். இந்த பதினைந்து நாட்களும் நாம் கண்டிப்பான முறையில நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் எந்த திதியில் இறந்தார்கள் என்பதை பொறுத்து தான் நம்ம தர்ப்பணம் செய்யும் வழக்கத்தை வைத்திருப்போம். இந்த பதினைந்து திதிகளுள் ஏதாவது ஒரு திதியாக தான் உங்களுடைய முன்னோர்கள் இறந்த திதியும் வரும். அதனால இந்த பதினைந்து நாட்கள் நம் முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த நாள்ல வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும்.
அப்படியே மீறி நம்ம கோலம் கண்டிப்பாக போட வேண்டும் அப்படின்ற கட்டாயத்துல இருப்பவர்கள் காவி பொடியை பயன்படுத்தி கோலம் போடலாம். அதே போல பூஜை அறையில கோலம் போட நினைப்பவர்கள் காவி அல்லது மஞ்சள் நிற பொடியை பயன்படுத்தி கோலம் போடலாம். இந்த பதினைந்து நாட்களும் தினமும் ஆண்கள் தங்களுடைய இறந்த முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். பதினைந்து நாட்களும் அசைவத்தை தவிர்த்து மது மாது இது போன்ற பழக்கங்களை தவிர்த்து தினமும் சமைக்கும் பொழுது எச்சில் படுவதற்கு முன்பாக சிறிது உணவை எடுத்து காக்கைக்கு வைக்க வேண்டும். மாலை ஆறு மணிக்கு மேல் நம்முடைய வீட்டு வரவேற்பறையில தெற்கு பார்த்தவாறு ஒரு சிறிய தாம்பழ தட்டை வைத்து அதில் அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு டம்ளர் நிறைய தண்ணீரையும் ஏதாவது ஒரு இனிப்பு பொருளையும் நெய்வேத்தியமாக வைத்து முன்னோர்களை மனதார நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஏற்றி வைத்த தீபமானது குறைந்தது ஒரு மணி நேரம் எரிய வேண்டும். ஒரு மணி நேரம் கழித்து இந்த தீபத்தை குளிர வைத்துவிட்டு அந்த இடத்திலேயே அப்படியே வைத்து விடுங்கள். மறுநாள் காலையில தீபத்தை எடுத்து எப்போதும் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விட வேண்டும். அந்த முந்தைய நாள் வைத்த தண்ணீரை செடிகளுக்கு ஊற்ற வேண்டும். நெய்வேத்தியமாக வைத்த இனிப்பை எறும்புகளுக்கு நம்ம கொடுக்கலாம். இப்படி இந்த மகாளயபட்ச காலத்துல முன்னோர்களை நினைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது நம்முடைய முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து இந்த பித்ரு சாபத்தை போக்கி அவர்களுடைய அருளை நமக்கு பரிபூரணமாக கொடுப்பார்கள். இதனால வாழ்க்கையில நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகும், சுப காரியங்கள் நடந்தேறும், வீட்டுல சந்தோஷமானது நிலைத்திருக்கும், சுபிக்ஷமானது ஏற்படும். அதனால இந்த மகாளயபட்ச நாட்களை தவறவிடாதீர்கள். ஒரு பொழுது விரதம் இருந்து முன்னோர்களை நினைத்து வழிபடுங்கள். நிச்சயமாக இறந்த உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு இந்த பதினைந்து நாட்களும் அருளாசிகளை பெற்று தருவார்கள். பதினைந்து நாட்கள் முடிந்த பிறகு மகாளய அமாவாசை நாளன்று நாம் எப்பொழுதும் போல அமாவாசைக்கு என்னென்ன முறைகள்ல முன்னோர்களை வழிபடுவோமோ அதே போல அவர்களுக்கு படையல் போட்டு தர்ப்பணம் கொடுத்து இந்த மகாளய அமாவாசை நாள்ல முன்னோர்களை நாம் சிறப்பாக வழி அனுப்பி வைக்க வேண்டும். அவர்கள் திரும்பி செல்லும் பொழுது மன மகிழ்ச்சியோடு தங்களுடைய ஆசிகளை உங்களுடைய குடும்பத்திற்கு வாரி வழங்கிவிட்டு செல்வார்கள். அதனால இந்த பதினைந்து நாட்களும் இறந்த உங்களுடைய முன்னோர்கள் உங்களுடனே இருப்பதாக நினைத்து கொண்டு பாவித்து கொண்டு அவர்கள் உங்கள் அருகில்தான் இருக்கிறார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு அவர்களுக்கு வேண்டிய இந்த வழிபாட்டு முறைகளை செய்யுங்கள். அவர்களிடம் உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதை மனமுருகி கேளுங்கள். நிச்சயமாக அவர்கள் இந்த மகாளய பட்ச காலம் முடிந்து மகாலய அமாவாசை அன்று திரும்பி செல்லும் பொழுது நீங்கள் கேட்ட அனைத்து வரங்களையும் இறைவனிடமிருந்து உங்களுக்கு பெற்று தந்துவிட்டு செல்வார்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.